Jayalalithaa உயில் சர்ச்சை இருக்கட்டும், எம்ஜிஆரின் உயில் பற்றி தெரியுமா? தமிழக முதல்வராக பதவி வகித்த ஜெயலலிதா கடந்த 5ஆம் தேதி உயிரிழந்தார். அவரது அரசியல் வாரிசு யார் என்பதும் சொத்துக்களுக்கு யார் வாரிசு என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்பார் என சொல்லப்படும் சசிகலா தான் அரசியல் வாரிசு என சொல்லப்படும் நிலையில் அவரது சொத்துக்களுக்கு யார் வாரிசு என்பது இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. ஜெயலலிதா வாழ்ந்த போயஸ் கார்டன் வேதா இல்லம் துவங்கி அவரது சொத்துக்கள் யாருக்கு போகும் என்பது தெரியவில்லை. இது தொடர்பாக ஜெயலலிதா உயில் ஏதும் எழுதி வைத்திருக்கிறாரா என்பது இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. ஆனால் ஜெயலலிதா உயில் குறித்து தொடர்ச்சியாக செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருக்கிறது. தமிழக முதல்வராக திகழ்ந்த அண்ணாவிற்கு நேரடி வாரிசு இல்லை. அவரது பெயரில் கட்சி துவக்கி 10 ஆண்டுகளுக்கும் மேல் முதல்வராக இருந்து ஆட்சி செய்த எம்ஜிஆருக்கும் நேரடி வாரிசு இல்லை. அதே வேளையில் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சுமார் 28 ஆண்டுகளுக்கும் மேலாக அதிமுகவை கட்டிக்காத்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் முதல்வராக பதவி வகித்த ஜெயலலிதாவிற்கும் நேரடி வாரிசு இல்லை. இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி மறைந்த ஜெயலலிதாவின் பல கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு வாரிசு யார் என்ற கேள்வியும் கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களின் மனதில் மட்டுமல்ல, பொதுமக்களின் மனதிலும் எழுந்திருக்கிறது. இதற்கு காரணம் ஜெயலலிதாவின் அரசியல் மற்றும் ஆஸ்திகளுக்கு வாரிசு யார் என அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவராததுதான். இதற்கான விவாதம் ஒவ்வொருவர் மனதிலும் ஒவ்வொரு விதமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் ஜெயலலிதாவின் அரசியல் ஆசானான எம்ஜிஆர் தனது சொத்துக்கள் குறித்து எழுதி வைத்து சென்ற உயில் பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். 1987 டிசம்பர் 24ஆம் தேதி மறைந்த எம்ஜிஆர் அதற்கு முந்தைய ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி ஓர் உயில் எழுதியிருந்தார். பின் அதனை ரத்து செய்துவிட்டு தனது மறைவிற்கு 11 மாதங்களுக்கு முன் 1987 ஜனவரி 18ஆம் தேதி புதிய உயிலை எழுதினார். அந்த உயில் பற்றிய விவரங்களை எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாள் முன்னிலையில் அதிமுக தலைமை கழகத்தில் வைத்து வழக்கறிஞர் ராகவாச்சாரி வெளியிட்டார். அதிமுக நிர்வாகிகளான வள்ளிமுத்து, ராகவானந்தம், மாதவன் ஆகியோர் உடனிருந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மணப்பாக்கத்தில் உள்ள ராமாவரத்தில் எம்ஜிஆர் தோட்டத்தில் குடியிருக்கும் எம் கோபாலன் குமாரனாகவும் தமிழக முதலமைச்சராகவும் பணியாற்றி வரும் எம்ஜி ராமச்சந்திரன் எனும் நான் சுயநினைவோடும் மனப்பூர்வத்தோடும் பிறர் தூண்டுதல் இல்லாமல் இந்த புதிய உயிலை எழுதி வைத்து இருக்கிறேன். எனக்கு குழந்தைகள் கிடையாது. எனக்கு ஒரே வழிமுறை என் மனைவி ஜானகி அம்மாள்தான். அவளை தவிர வேறு யாரும் எனக்கு வாரிசு இல்லை. என் காலத்திற்கு பிறகு என் சொத்துக்கள் சம்பந்தமாக எந்தவித வழக்குகள் தகராறுகள் வராமல் இருக்கவும், எனது உறவினர்கள் எவரும் பாத்தியத்தை கொண்டாடாமல் இருக்கவும், சுய சம்பாத்தியத்தின் மூலம் நான் வாங்கிய சொத்துக்கள் விஷயமாக இந்த உயில் ஏற்பாட்டினை செய்திருக்கிறேன். இந்த உயிலை நிறைவேற்றுபவர்களாக மூத்த வழக்கறிஞர் NC Raghavachari மற்றும் எனது மருமகன் ராஜேந்திரனையும் நியமிக்கிறேன். அவர்கள் காலத்திற்கு பின் சட்டப்படி சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி நிறைவேற்றுபவர்களை நியமிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டிருந்த எம்ஜிஆர் தனக்கு சொந்தமான 7 வகையான அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வரிசைப்படி பட்டியலிட்டு உயிலில் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி எம்ஜிஆர் குடியிருந்து வந்த ராமாவரம் தோட்டத்தில் அவரது பெயரில் இருந்த எம்ஜிஆர் கார்டன் என்னும் பங்களாவும் தோட்டமும், சென்னை தீநகர் ஆற்காடு சாலையில் 27ஆம் எண்ணிலிருந்த கட்டிடமும் அடிமனையும், சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் சத்யா தோட்டம், சென்னை ஆலந்தூர் மார்க்கெட் சந்தில் எண் 43 முதல் 47 வரை உள்ள கட்டிடங்களும் அடிமனையும், ராமாவரம் தோட்டத்தில் உள்ள அசையும் சொத்துக்களான தனக்கு சினிமா துறையில் கிடைத்த விலையுயர்ந்த பரிசுகளும் மற்றபடி கிடைத்த விலையுயர்ந்த பரிசுகளும், தனக்கு சொந்தமான மர இரும்பு சாமான்கள், வெள்ளி பாத்திரங்கள், மோட்டார் வாகனங்கள், பசு உள்ளிட்ட கால்நடைகள், சத்யா ஸ்டுடியோ நிறுவனத்தில் தனது பெயரில் உள்ள பங்குகள், எம்ஜிஆர் பெயரில் 95% பங்குகளும் ஜானகி அம்மாள் பெயரில் 5% பங்குகளும் இருந்தன என இவை எல்லாம் தனது சுய சம்பாத்தியத்தில் வாங்கப்பட்டவை எனவும் தனக்கு சர்வ சுதந்திரமாக பயன்படுத்தப்பட்டவை எனவும் அதில் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு குறிப்பிடப்பட்ட சொத்துக்களில் ராமாவரம் தோட்டத்தில் உள்ள பங்களா, கார்ஷெட், கோவில் பழத்தோட்டம் ஆகியவற்றை தனது மனைவி VN ஜானகிக்கு அவரது ஆயுள் பரியாந்தம் ஆண்டு அனுபவித்துக் கொள்ள குறிப்பிட்டுள்ள அதே வேளையில் அவற்றை விற்கவோ அடமானம் வைக்கவோ தானமாக கொடுக்கவோ உரிமை கிடையாது எனவும் எழுதியிருந்தார். ஜானகியின் காலத்திற்கு பின் அவரது சொந்தக்கார பெண் கீதா, நிர்மலா, ராதா, ஜனம் சுதா ஆகிய நால்வரும் ராமாவரம் தோட்டத்தில் ஏற்கனவே குறிப்பிட்ட ABCD என்று வரைபடத்தில் குறிப்பிடப்பட்ட கட்டிடங்களை அவரவர் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளவும் அதே வேளையில் அவற்றை விற்கவோ குத்தகைக்கு விடவோ உரிமையில்லை எனவும் அவர்களது காலத்திற்கு பின் இந்த சொத்துக்களை அவரவர் வாரிசுகள் பெற வேண்டும் என தனித்தனியே உயில் எழுதியுள்ளார். இவை தவிர ராமாவரம் தோட்டத்தில் உள்ள காலி இடங்களை எல்லாம் சேர்த்து இந்த உயிலை நிறைவேற்றுபவர் அதில் எம்ஜிஆர் ஊமைகள் இல்லம் என்ற பெயரில் ஊமைகள், காது கேளாதவர்கள் இல்லமாக அதை ஏற்படுத்த வேண்டும். அந்த ஏழைகள் இலவசமாக தங்கியிருப்பதற்கும் உணவிற்கும், காது கேளாதவர்கள் இலவசமாக கருவிகள் பெறுவதற்கும், உடுத்த உடை, மருந்துகள் வசதி, கல்வி, தொழில் முதலியவற்றுக்காக அந்த காலி இடங்களில் செட்டுகள் மற்றும் கட்டிடங்களும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் ஊமைகள் பேசுவதற்கு சிகிச்சையும் பேச்சு பயிற்சியும் ஏற்பாடு செய்தாக வேண்டும். இதேபோல் காது கேளாதவர்களுக்கு தங்கும் வசதி, காது கேட்பதற்கு கருவிகள் வாங்கி கொடுத்தல் ஆகியவற்றையும் செய்ய வேண்டும். எம்ஜிஆர் ஊமைகள் இல்லத்திற்கான செட்டுகள், கட்டிடங்கள் அமைக்கவும் இதர செலவுகளுக்கும் சாலிகிராமத்தில் உள்ள சத்யா தோட்டத்தின் மூலம் கிடைக்கும் வருமானத்திலிருந்து செலவு செய்ய வேண்டும். தனது வீட்டில் இருக்கும் பரிசு பொருட்கள், ஆற்காடு சாலை வீட்டில் இருக்கும் பரிசு பொருட்கள், புத்தகங்கள், நூல்கள் ஆகியவற்றை கொண்டு ஆற்காடு சாலையில் உள்ள கட்டிடத்தில் தனது காலத்திற்கு பிறகு எம்ஜிஆர் நினைவு இல்லம் என பெயரிட்டு பாதுகாக்க வேண்டும். அந்த இடத்தை பொதுமக்கள் பார்வையிடும் வகையில் வசதி செய்து தரப்பட வேண்டும். எம்ஜிஆர் நினைவு இல்லத்தை யாரும் விற்கவோ அடமானம் வைக்கவோ குத்தகை விடவோ உரிமையில்லை. அந்த இல்லத்தின் பராமரிப்பு செலவுக்கும் காவல் காப்பதற்கும் ஏற்பாடு செலவுக்கு ஆலந்தூர் மார்க்கெட் கட்டிடங்களிலிருந்து வரும் வருமானத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கான அந்த மார்க்கெட் கட்டிடங்களை எம்ஜிஆர் நினைவு இல்லத்திற்கு எழுதி வைத்தும் உள்ளார். பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர் நினைவு இல்லங்கள் அரசின் செலவிலேயே ஏற்படுத்தப்பட்டன. அரசுக்கு ஏற்படும் இந்த செலவினை தவிர்த்திட என்னுடைய வீட்டையே இந்த நினைவு இல்லமாக ஏற்பாடு செய்திருக்கிறேன் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளார். 95 கிரவுண்டு பரப்பளவுள்ள சத்யா ஸ்டூடியோ கம்பெனியில் தனக்கு உள்ள பங்குகள் அனைத்தும் தன்னால் ஆரம்பிக்கப்பட்ட அதிமுக கட்சிக்கு கீழே சொல்லப்பட்ட நிபந்தனைக்கு உட்பட்டு சேர வேண்டும். அந்த பங்குகளை அதிமுக கட்சி பெற்றுக்கொண்டு நிர்வாகம் செய்து அதன் மூலம் வரும் வருமானத்தை கட்சியின் பயனுக்காக எடுத்துக்கொள்ளவும், ஒருவேளை கட்சி பிளவுபட்டாலோ அல்லது கலைக்கப்பட்டாலோ சத்யா ஸ்டூடியோ பங்குகளையெல்லாம் இந்த உயிலை நிறைவேற்றுபவர் கைப்பற்றி எம்ஜிஆர் ஊமைகள் இல்ல செலவுக்கு பயன்படுத்த வேண்டும். அத்துடன் சத்யா ஸ்டூடியோ கட்டடத்திற்கு தனது தாயின் பெயரான சத்யபாமா எம்ஜிஆர் மாளிகை என பெயர் வைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். எம்ஜிஆரின் உயில்படி அமைய உள்ள எம்ஜிஆர் ஊமைகள் இல்லத்திற்காக 2.5 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த இல்லம் எம்ஜிஆரின் மறைவிற்கு பின் துவக்கப்பட்டு இன்றளவும் இயங்கி வருகிறது. இளமை காலத்தில் ஏழ்மையின் பிடியில் தவித்த எம்ஜிஆர் தன்னால் ஈட்டப்பட்ட வருவாயில் ஒவ்வொரு ரூபாயினையும் எப்படி எதற்கு செலவழிக்க வேண்டும் என்பதை தனது உயிலின் மூலம் வெளிக்காட்டியிருந்தார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என நிழல் உலகில் தான் பாடிய பாடலை உண்மையாக்கி சென்றுவிட்டார் எம்ஜிஆர்.